உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான மெனக்கடல் தொடங்க வேண்டிய இடம் அடுப்பங்கரை. இன்சூரன்ஸ் இல்ல, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்ல. அடுப்பங்கரையில் யார் ஒருவர் 20 நிமிடம் கூடுதலாக மெனக்கடல் இருக்கிறதோ அவர்களுடைய ஆயுட்காலத்தில் 20 ஆண்டுகள் கிடைக்கும். நண்பர்களே, கொஞ்சம் அக்கறைப்படணும். என்ன செய்யலாம்? காலையில் என்ன செய்யலாம்? காலையில் அவருக்கு வந்து ஆவார கஷாயம். இது ஒன்னொன்னுக்கும் ஒரு பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. ஒரு 4 கண்ணாடி பாட்டில்ல கொஞ்சம் கரிசாலை பொடி, கொஞ்சம் நெல்லிக்காய் பொடி, கொஞ்சம் சுக்குமல்லி பொடி அப்படி வைத்துக் கொள்ளுங்க. டிவியில பார்த்துட்டு அதிமதுரம் சேர்ந்தது அப்படின்னு நான் அட்வர்டைஸ் பண்ணோடனே அதுக்கு 3 ரோசஸ் வாங்கி வைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நாம கொஞ்சம் வாங்கி வைப்போம். ஒரு சுக்குமல்லி காஃபிக்கு ஒரு பொடி வாங்கி வைத்துக் கொள்வோம், ஒரு கரிசலாங்கண்ணி பொடி வச்சுப்போம். தேநீரை அப்படி பயன்படுத்தும். இல்லை சார் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் தேநீர் தான் குடிப்பேன். குடிங்க, தேநீர் மிகச் சிறப்பானது, சந்தேகமே இல்லை. ஆனா தேநீரை எப்படி குடிக்கணும்னு தெரியணும். சார் தேநீர் போட்ட பிரதமராக இருக்கிற நாடுல இன்னைக்கு தேநீரை எப்படி குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கக்கூடாது. பல பேர் நம்ம வீட்டில் சாப்பிட்றது தேநீர் கிடையாது, தேயிலை பாயாசம். அதான் நம்ம குடிக்கிறோம் இல்லையா? தேயிலை பாயாசம் தான். பாலை நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு அதுல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே கோல்டன் எல்லோ கலர்ல கொண்டு வந்து அதை வடிகட்டி அப்படி எங்க வீட்டு டீ எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கு பேர் டீயே கிடையாது, அது தேயிலை பாயாசம். நமக்கு தேவை தேயிலை பாயாசம் கிடையாது, தேநீர். தேநீர் குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில தேயிலையை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 3 நிமிடம் கழிச்சு எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுக்கு பேர் தான் தேநீர். அதுல இனிப்பு சேர்க்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் போல வெல்லம் போட்டுக்கலாம், சுகர் போடாதீங்க. கருப்பட்டி போட்டு தேன் போட்டு தேயிலை அப்படி குடித்து பாருங்கள் நண்பர்களே. அது கொடுக்கக்கூடிய உற்சாகம் வந்து உங்களுக்கு லேசில மிகப்பெரிய அளவுல நமக்கு உடலுக்கு நன்மை கொடுக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த தேயிலை கஷாயம் புற்றுநோய் வரைக்கும் தடுக்குங்கிறான், சர்க்கரையை கட்டுப்பாடுங்கிறான். ஆனா அந்த தேயிலையில பால், உலகத்திலேயே தேயிலையில பால் சேர்க்கிற கூட்டம் நம்ம மட்டும்தான். பிளைட்ல போறவங்களுக்கு தெரியும். நம்ம மூஞ்ச பார்த்தவனே மட்டும் சார் பால் ஊத்தணுமான்னு கேட்பான். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படியே தேயிலைன்னா அப்படியே தேயிலை, காஃபினா காஃபி ஊத்திட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா நாம மட்டும்தான் அதுல பாலை ஊத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆள் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க, பேரம்பேத்திலாம் வந்து வாயில பால் ஊத்துங்க அப்படிம்பாங்க. அது பால் ஊத்துனோடனே அது மூச்சு குழல்ல போய் டப்புன்னு தாத்தா போயிடுவார். நம்ம எல்லாம் என்ன செய்வோம், பார் பேரன் ஊத்துறோடனே இழுத்துட்டு கிடந்தது போயிட்டாரு பாருப்பாமா. உண்மையிலே வந்து கொன்றுப்பான். பாலை ஊத்துறோடனே மூச்சு குழலுக்குள்ள போய் செத்துருவார் அவரு. அது தெரியாம நம்ம அதே மாதிரி தேயிலையில பால் ஊத்துனீங்கனாலும் தேயிலை செத்து போயிடும். அதனுடைய பல நல்ல குணங்களை அதை இழந்து விடும். ஸோ தேநீர் குடிச்சா பிளாக் டீ, கிரீன் டீ, இல்லைன்னா வேற ஏதாவது சின்னமான் போட்டு லவங்கப்பட்டை போட்டு தேநீர். உங்களுடைய காலை பானம் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும். ஃபங்க்ஷனல் பிவரேஜ், ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உற்சாகத்தை தாண்டி உடலுக்கு ஏதாவது ஒரு வகையில மருத்துவ குணம் கொடுத்தாதான் அது functional beverage. That could be ஒரு நீராகாரமா இருக்கலாம், ஒரு ஆவாரை கஷாயமா இருக்கலாம், சுக்குமல்லி காஃபியா இருக்கலாம், இல்ல கரிசலாங்கண்ணி காஃபியா இருக்கலாம். இது மாதிரி ஒரு பானம் எடுத்துக்கொள்ளணும்.